அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உளவியல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி எவனாராலே அவன் தான் வணங்கி இந்த ஆவணி மாத பலன் இதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், காலபுருஷ தத்துவத்துக்கு 5ஆம் அதிபதியான சூரிய பகவான் தன் வீட்டிலேயே ஆட்சி பெறுவார். ஸோ அப்போ ஆட்சி பெறும்போது என்னன்னாக்கா, இந்த பூர்வ புண்ணியம் என்பது இயற்கையாகவே இந்த காலகட்டத்தில் ரொம்ப செழிப்பாக இருக்கும், வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பூர்வ புண்ணியம் அப்படின்னு உடனே நம்ம வந்து சொந்த ஊருக்கு தான் நினைப்போம். அப்படி கிடையாது. நமக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் இருக்குது, நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் தன்மைகள் இருக்குது. ஸோ அந்த தன்மை இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிக செழிப்பாக இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய சுப நிகழ்வு பண்ணுவாங்க, திருமணம் பண்ணுவாங்க நிறைய. பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் முன்னாடி எல்லா திருவிழாக்கள்லாம் அப்படியே இருக்கும். ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய சுப நிகழ்வுகள் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சூரியனோட தன்மை நல்லா இருக்கும் போது, ஆத்மகாரகன் இல்லையா சூரியன். ஸோ அப்போ ஆத்ம பலம் வந்து இயற்கையாகவே எல்லாருக்கிட்டையும் பெருகி இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதுவும் இந்த காலம் இன்னொன்னாக்கா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கேது பகவானும் 5ஆம் இடத்துல இருக்கார். ஸோ அப்போ என்னன்னாக்கா கேது வந்து என்னன்னாக்கா ஞானக்காரகன். ஸோ அப்போ ஞானக்காரகனான கேதுவும் இந்த இடத்துல இருக்கும்போது அவர் தான் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தின் நுண்ணறிவுக்கு காரகம் அவர் தான். ஸோ அப்போ என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் ஆன்மீகம் வந்து ரொம்ப செழிப்பாக இருக்கும். மக்கள்கிட்ட நிறைய ஆன்மீக நாட்டம் இருக்கும், நிறைய விஷயம் கோயில்களுக்கு போவாங்க, நிறைய பரிகாரங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி. தனுசு ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்போதும் சொல்லுவோம் தனுசு ராசி நம்ம என்ன சொல்லுவோம், பாக்கியங்கள் நிறைந்த ராசி, இல்லை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ராசி, இல்லை பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ராசின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இது காலபுருஷ தத்துவத்துக்கு 9ஆம் இடம், ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா குரு பகவான். ஸோ அப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, வாழ்க்கை எப்போதும் ஆன்மீகத்தோட கலந்து வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எந்த வீட்டில் தனுசு ராசிக்காரங்க இருக்காங்களோ அந்த நபர் மூலியமாகவே அந்த குடும்பம் வந்து அனைத்து பாக்கியங்களையும் பெறும். இது வந்து நான் சொல்றது இல்லை, இது இயற்கையோட விதி. நீங்கள் வேணால் பாருங்கள், தனுசு ராசிக்காரங்க ஒரு குடும்பத்தில் இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் அந்த நபர் மூலியமாகவே மேன்மை பெறும். இந்த ஆவணி மாதத்தில் ராசி அதிபதியான குரு பகவான் 7லேருந்து உங்களை பார்க்குறார். அப்போ குரு பார்வை இருக்கக்கூடிய ஒரே ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. அது ஒரு ராசி அதிபதியாக இருந்து பார்ப்பது இன்னும் மேலும் சிறப்பான பலன். அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும்.
எதிர்பார்த்த பொருளாதார உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த மன மகிழ்ச்சி வாழ்க்கையில் உண்டாகும். எல்லாமே இந்த சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றி அடையும். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்த எல்லா விஷயங்களும் வெற்றி தான் சொல்லணும். ஆனால் சில சில விஷயங்களில் தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனம் தேவை. சூழ்நிலைகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. அப்படியே நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கும் போது நடுவில் வந்து ஏதாவது ஒரு நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு பச்சை மிளகா காரம் வந்து கடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி சிறு சிறு பிரச்சனைகள் இடையூறுகள் இந்த காலகட்டத்தில் வந்து போகும். அதை மட்டும் நீங்கள் கவனித்து அதை ஃபோக்கஸ் பண்ணி சரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த மாந்திரிகம் சார்ந்த பிரச்சனைகளை இல்லை மாந்திரிகம் சார்ந்த விஷயத்தில் சில பேர் பாதிப்பு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா தாய்க்காக வீட்டுக்காக சில விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா தந்தைக்காக தந்தையோட விஷயத்திற்காக சில கோயில்களுக்கு போகிறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயிலை போய் பார்க்கறது, இல்லை மலை மேலே இருக்கக்கூடிய நிறைய கோயில் தரிசனம், இல்லை இந்த சித்தர்கள் சமாதிகளை போய் பார்ப்பது, இந்த மாதிரி எல்லாமே விஷயம் ஏற்பட்டுரும். ஆல்ரெடி இதுக்கான விஷயம்லாம் நடந்திருக்கும், இல்லை தொடங்கி இருக்கும். மேலும் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய அழுத்தம் வந்து இருக்கும். மனம் பார்த்திங்கன்னா ஒரு அழுத்தத்திலே தான் இருக்கும். ஏன்னா எல்லாம் நல்லது நடந்தாலும் அந்த இடத்துல ஒரு பச்சை மிளகா கிடைக்கும்போது அந்த பச்சை மிளகா மட்டும்தானே நமக்கு ஞாபகத்தில் இருக்கும், நல்ல விஷயங்கள் எதுவும் இருக்காது. அதுபோல் இந்த மனம் பார்த்திங்கன்னா தேவையற்ற விஷயங்களுக்காக தொழில் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதையே போட்டு தனக்கு நடந்த நன்மைகள் எல்லாத்தையும் மறந்து அதிலேயே சிக்கிடும். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நிறைய நன்மைகள் நடக்கும். குறிப்பாக கணவன்னா மனைவி, மனைவினா கணவன் மூலயமா நிறைய ஆதாயம், குறிப்பாக பொருளாதார ஆதாயங்கள் எல்லாமே இருக்கும். இந்த காலகட்டத்தில் தங்க நகை வாங்குறது, இல்லை தங்க நகையை மீட்டெடுப்பது, இந்த மாதிரியான நிறைய முயற்சிகள்லாம் தனுசு ராசிக்காரர்கள் ஈடுபட்டிருப்பாங்க. ஸோ அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். மேலும் என்னென்னாக்கா இவங்களுக்கு அந்த நோய் அப்படின்னு நம்ம சொல்லும் போது என்னென்னாக்கா இந்த நீர்த்தன்மையால் குறிப்பாக இந்த காலத்தில் ஹார்மோன் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக என்னென்னாக்கா இந்த கர்ப்பப்பையில் நீர் தங்குறது, இல்லை கர்ப்பப்பையில் சிறு சிறு கட்டிகள் வர்றது, இந்த மாதிரியான உபாதைகள் எல்லாமே தனுசு ராசிக்காரர் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்கு. அதே போல தொழில் ரீதியான திடீர் பயணங்கள் எல்லாமே இருக்கு. வேலை செய்யக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மறைமுக எதிரிகளாக உருவாகும். ஸோ அவங்க மூலியமா ஏதாவது ஒரு இடையூறுகள் வந்து போகும். குறிப்பாக ஏதாவது ஒரு பெண் மூலியமா இருக்கும், ஏதாவது ஒரு சிறு பிரச்சனைகள் வரும், வந்து சரியாயிடும். மேலும் என்னன்னாக்கா பிரச்சனையாக இருந்த விஷயங்கள் எல்லாமே சில பேருக்கு என்னென்னா இந்த டாக்குமெண்ட் இஷ்யூ, இந்த கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாதம் கடைசிக்கு அப்புறம் சரியாயிடும். செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இந்த கோர்ட்டு கேஸ் வெற்றி அடையுது, இல்லை ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் கொடுக்காம பெண்டிங் இருக்கும். இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே இந்த செப்டம்பர் முதல் வாரத்தில் உங்களுக்கு நடக்கும். கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகளும் அப்போ உருவாகும். அதனால் இவ்வளோ நாள் பெண்டிங்காக இருந்துச்சு, என்னடா நடக்கலையே, ஏதோ ஒரு விஷயங்கள் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள் இழுத்து அடிச்சிருந்த விஷயம் எல்லாமே இந்த செப்டம்பர் முதல் வாரத்துக்கு அப்புறம் எல்லாமே சரியாகி த்ரூ ஆகி உங்களுக்கு எல்லாமே நடக்கும். செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக் அப்புறம் பார்த்தீங்கன்னா திருமணம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி வச்சீங்கன்னா ஏதாவது நாள் சரியில்லை, கல்யாணம் பண்ணுறவங்க நல்லா செட் ஆகலை அப்படின்னு ஏதாவது இந்த மாதிரி ரீசனாலேயே தள்ளி போக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் திருமணம் செய்ய ஏற்பாடு செய்தீங்கன்னா நீங்கள் செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கு அப்புறமா ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இந்த ஆவணி மாதத்தை உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான ஒரு ஆவணி மாதமாக மாற்றணும்னா நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலை உச்சியில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தரும். குறிப்பாக இந்த சித்தர்கள் சமாதி உள்ள சிவாலய வழிபாடு வந்து உங்கள் வாழ்வில் ஏற்றத்தை கொடுக்கும், மன மகிழ்ச்சி அதிகரிக்கும், லாபத்தை பெருக்கும். செஞ்சு பார்த்து வாழ்க்கையில் சிறப்படைங்க. நன்றி, வணக்கம்.